நண்பர்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் வாழ்க வளமுடன். இருபத்தி ரெண்டு வருடத்திற்கு மேலாக வேதாந்திரி மகரிஷி மனவளக்கலை உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியானம், உற்றார் உறவினர், உடன் பணிபுரிவோர் வாழ்த்து, எதிரிகள் வாழ்த்து, உலக வாழ்த்து, மழை வாழ்த்து முடித்துவிட்டு கல்லூரிக்கு சென்று ஆங்கிலம், ஆங்கில இலக்கியம் நடத்துவது என்னுடைய வழக்கம். என்னை பற்றிய சிறு செய்தி இடையில். நன்றி, வாழ்க வளமுடன். Love is blind, love has no eyes. காதலுக்கு கண்கள் இல்லை, Love has no eyes என்ற ஷேக்ஸ்பியரின் கூற்று. அந்த நிலையில் ஒரு மனிதன் எதையுமே கேர் பண்ணாத நிலைக்கு தள்ளப்படுகிறான் என்பதை கவிஞர் ஒரே உவமையில் பாடல் வரிகளில் தந்துள்ளார். ஒரே வீணை ஒரே ராகம் என்ற கவிஞரின் மகத்துவத்தை சொல்ல வார்த்தைகள் போதாது. பாட்டுக்குள் பாட்டு, அர்த்தத்துக்குள் அர்த்தம். கவியரசர் கண்ணதாசனுக்குள் மகா கவிஞன். நண்பர்கள், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் வாழ்க வளமுடன்.